பணத்துல ஆட்டோ போடுறதிலும் கில்லாடி மத்தவன் மண்டையில மிளகாக்கிறதுலயும் கிள்ளாடி இனிமே ஒருத்தனும் என்னையா எரும மாடு மேல மழை பெஞ்ச மாதிரி இவ்ளோ மெதுவா வர சாமா கொடுக்க வேண்டிய இடம் வந்துருச்சு ரொம்ப சந்தோஷம் இந்த வீடு இன்னும் ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருந்தது நான் செத்தாக போயிருப்பேன் இதுக்கெல்லாம் எதுக்கு டென்ஷன் ஆகிற அப்படி போய் ஓரமாக உட்காரு இதோ வர நீ எங்க போற முதல்ல இந்த அட்ரஸ் எக்கெட்னு சொல்லு நான் கிளம்புறேன் என்னதான் நீ தலைக்கில நீ நானும் சாமான் கொடுக்குற வேலை தான் எனக்கு முக்கியம் ரெண்டு நிமிஷம் நீ அப்படியே ஓரமாக படுத்து தூங்கு நான் சாமான கொடுத்து வந்துறேன் பாயா இந் இல்லை நில டை ரெண்டு நிமிஷத்துல வரன்னு சொல்லிட்டு ரெண்டு மணி நேரம் ஆக்கிடறா மொத்தத்துல என் நேரம் நல்லா இல்லை ஸோ அனி இருக்கான்னு நினைக்கிறேன் இல்லைண்ணாடா இப்படியெல்லாம் வேலைக்காரன் மாதிரி வேலை செய்ய வேண்டிய வருப்பா

அந்த எட்டு லட்சத்தை நான் தரேன் ஊனு ஒரு வார்த்தை சொல்லுங்க உடனே பணத்தோட வந்து நிக்கிறேன் நீங்க அந்த ஆகாஷ விட்டு பிரிஞ்சே ஆகணும் ஆனா நீ எதுக்காக ஏன் ஆசைய நிறைவேற்றணும் அதுக்கப்புறம் என் ஆசையை நீங்க நிறைவேற்றுவீங்கல்ல ஒரு ரிகர்சல் பாக்கலாமா முதல்ல நான் கிட்ட எட்டு லட்சம் ரூபாய் ரெடி பண்ணு அதுக்கப்புறமே இதெல்லாம் வச்சுக்கலாம் ஓகே நீங்க சொல்றது சரிதான் நான் உடனே பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன் ஏற்பாடு பண்றேன் தேங்க்யூ உன் சாமான கொண்டான பணத்தை எடுத்துட்டு வரேன் கொடுங்க <tuk> Nari